Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக இந்த நாளிலே நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய, இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனம். ரொம்ப ஒரு அருமையான வசனம். தயவு செய்து இந்த வசனத்தை வச்சு நாம் அனைவருமே இந்த மாதம் முழுவதும் ஜெபிக்கலாம். அந்த மாதம் முழுவதும் நமக்கு கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். 10வது வசனம், பூமி எங்கும் எந்த ஜாதி இடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். ஆமென். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. எல்லாருக்கும் முன்பாக கர்த்தர் வந்து நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதே மாதிரி உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். ஆமென். முதலாவது அதிசயங்களை செய்கிற தேவன் எல்லாருக்கும் முன்பாக. ரெண்டாவது, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். சோ கர்த்தர் இதை உங்க வாழ்க்கையில செய்தார் என்பதை எல்லாரும் பார்க்கும்படி செய்வார். அப்படி உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென். மூணு காரியங்களை கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்துல கொடுத்திருக்கிறாரு. ஒண்ணு, நான் உன்னோட கூட இருந்து அதிசயங்களை எல்லாரும் முன்னாடி செய்வேன். ரெண்டாவது காரியம், உன்னோட கூட இருந்து கர்த்தருடைய செய்கையை எல்லாரும் காண்பார்கள். உன்னோட கூட இருக்கிற அத்தனை பேரும் கர்த்தருடைய செய்கை உன் வாழ்க்கையில நடக்குதுன்னு என்பதை காண்பார்கள். மூணாவது காரியம், நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். வச்சு ஜெபம் பண்ணுங்க இந்த வார்த்தையை. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை வழி நடத்திட்டோம். இந்த மூணு காரியங்களையும் நம்ம கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நம்ம வேலை செய்யற இடத்துல, நம்முடைய ஊழியத்துல எல்லாவற்றிலும் கர்த்தருக்கான உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்காக நீ செய்ய போற அதிசயத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் முன்னாடி ஆண்டவரே நீர் எங்களை காண செய்வீரப்பா. நீ செய்கிற செய்கைகளை காண செய்வீர். மூன்றாவதாக அப்பா, நீர் எங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 8வது மாதத்துல எங்களை எல்லாரையுமே ஆண்டவரே கால் வைக்க உதவி செய்தீங்கப்பா. அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. போன மாதம் முழுவதும் எங்களை கண்மணியை போல காத்து கொண்டீங்க, அதுக்காக நன்றி ராஜா. இயேசு சுவாமி, இந்த புதிய மாதம் ஆண்டவரே, இந்த மூன்று காரியங்களை நாங்க வைத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே வல்லமையாய் ஆண்டவரே ஏசப்பா எல்லாருமே ஜெபித்து இந்த மூன்று அதிசயங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்துல இந்த அதிசயங்கள் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்கார குடும்பத்துல, ஒவ்வொரு மிஷினரிகள் குடும்பத்துல யாரெல்லாம் ஏசப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்களோ, யாரெல்லாம் சீக்கிரட்டா ஆண்டவரே யாருக்கும் தெரியாம உம்மை தொழுது கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே பூமியில் இருக்கிற அத்தனை ஜாதிகளும் ஆண்டவரே உம்முடைய அதிசயங்களை காணும்படி செய்வீராக, உம்முடைய செய்கைகளை காணும்படி செய்வீராக ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று சொன்னீங்களே, ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக, முதியோர்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, விதவைகளுக்காக, ஏசப்பா, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி யாரெல்லாம் போராடி கொண்டிருக்கிறாங்களோ வாழ்க்கையில அவங்க எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல கர்த்தர் உதவி செய்வீராக, கர்த்தர் உதவி செய்யுங்க. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் நீர் வழி நடத்துங்க ஏசப்பா. ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, எல்லாருக்குமே ஆண்டவரே இந்த மாதம் ஆண்டவரே ஒரு வெளிச்சத்தின் மாதமாக, சந்தோஷத்தின் மாதமாக, அற்புதங்களின் மாதமாக, உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவிக்கிற மாதமாக இருக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெளிநாடுகளில தனிமையா இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவே உம்முடைய கரம் அவங்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இந்த சுனாமியிலும் பலவிதமான கொள்ளை நோயிலும் பலவிதமான ஆண்டவரே இயேசு சுவாமி கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய உங்களுடைய செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் சொல்லியிருக்கிறீங்களே, அந்த அற்புதங்கள் எல்லாம் அவங்க அனுபவிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை சேர்த்து வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடிப்பழக்கத்துல, போதையில, பல கெட்ட பாவங்களில ஆண்டவரே இயேசு சுவாமி மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் அதிசயத்தை அனுபவிக்கட்டும் ஆண்டவரே, அற்புதங்களை அனுபவிக்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஊழிய பாதையில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்க்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எத்தனை ஊழியக்காருடைய குடும்பத்துல ஆண்டவரே எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள் ஆண்டவரே இயேசு சுவாமி இறங்கி ஆண்டவரே இந்த மாதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே அவங்களுக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படி செய்வீராக. அது மட்டுமல்ல, உங்களுடைய அதிசயங்களை எல்லாரும் காணும்படி செய்யுங்கப்பா ஆண்டவரே. நீ செய்கிறவர்களை மற்ற கண்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. நீ செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் ஐயா. எங்களை சந்தோஷத்தினால சமாதானத்தினால நிரப்புகிறவர் ஆண்டவரே. கடன் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். வீட்டுல வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரும் கைவிட்டாங்களே என்று சொல்லுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தனிமையில இருக்கிறவங்களுக்காக, போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஆண்டவரே, தங்களுடைய விசுவாசத்துல போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி உங்களுடைய கரத்துல ஆண்டவரே கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே பர்சிக்யூஷன்ல ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிறதுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய நாமத்தினாலே ஆண்டவரே சிறைச்சாலையில இருப்பவர்களுக்காக, ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீர் அதிசயமானவர் ஆண்டவரே. நீ செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் ஆண்டவரே. தெய்வ ஆவியானவர் ஐயா, இந்த மாதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உங்களுடைய அதிசயத்தை பார்க்கட்டும் ஆண்டவரே. அநேக குடும்பங்கள் ஐயா உம்மை நோக்கி ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. அநேக குடும்பத்துல குடும்ப ஜெபங்கள் நடைபெறட்டும் ஆண்டவரே. இந்த மாதம் ஆண்டவரே இயேசப்பா அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலையை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவங்க வேலைக்கு போகும்போது காத்துக்கொள்ளுங்க. இன்டர்வியூக்கு போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையிலும் கூட இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. எல்லா காரியத்தையும் ஐயா கர்த்தர் உம்முடைய கரத்துல நாங்கள் விசுவாசத்தோடு அர்ப்பணிக்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஐயா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களை ஆண்டவரே இயேசப்பா வழி நடத்துகிறத நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த மாதத்துல இந்த வசனத்தை வைத்து ஜெபம் பண்ணுங்க.
கர்த்தர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்வார், மற்றவர்கள் காணும்படி செய்வார். கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் ஜெபிக்கலாம் வாங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். God bless you all. Thank you so much. Have a blessed month.